கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அபிராமி அம்மா வந்து பாத பூஜை வந்து செய்கிறாங்க. முக்கால்வாசி பொண்ணுங்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணால் மட்டும்தான் குடும்பத்தில் எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாமல் ஃபங்க்ஷன் எதுவும் குடும்பத்தில் வச்சுருந்தா நல்ல விதமாக நடக்கும் தான் அவங்க இது மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பாட்டமாக ஏறுறாங்க. நம்ம அபிராமி அம்மாவை பார்க்குறவங்க தீபாவுக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, இது மாதிரி அபிராமி அம்மா வந்து பாத பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. தீபா உங்கள் அம்மா எப்பேற்பட்டவங்க, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே உங்கள் அத்தைன்னு சொல்லி அபிராமி அம்மா வந்து பாத பூஜை செய்கிறது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த ஒரு நபர் உடனே வந்து அந்த கோயிலுக்கு வேக வேகமாக ஓடி வந்துடுறாங்க. என்னத்தை இப்படி பண்ணுறீங்களே, உனக்காகவும் கார்த்திக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் நான் என்ன வேணாலும் செய்வேம்மா, நீ எப்படிப்பட்ட பரிகாரம்லாம் செய்கிற, இது எல்லாம் எனக்கு தெரிகிறப்ப நானும் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பரிகாரம் செய்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையும் இல்லைம்மா, நான் என் மருமகன் நல்லா இருக்கும்னு செய்கிறேன், நீ ஏன் அத்தை நல்லா இருக்குன்னு செய்கிற, அன்பு பாசம் எல்லாம் வந்து ஒன்று தானம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து ஹக் பண்ணுறாங்க. நீ எனக்கு மருமக இல்லைம்மா, மருமகள், அதுலேருந்தே தெரிய வேணாமா, நீ எனக்கு பொண்ணு போலமா அப்படின்னு சொல்லி அன்பு பாசத்தை ரெண்டு பேரும் காட்டிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் கார்த்திகா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ரம்யாவோட அப்பா அப்பன்னு பார்த்து மாதம் வந்து கார்த்தி வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ன சார் ஆச்சு, வர சொல்லியிருந்தீங்களே, நான் எப்படி இதை சொல்ல போகிறேன்னு தெரில, நீங்கள் இதை எப்படி ஏற்றுக்க போகிறீங்கன்னு தெரில, தப்பெல்லாம் என் பொண்ணு பேரில் தான் இருக்குது, அதை தெரிஞ்சோன்னா நான் சொல்லணும்னு நினச்சிட்டேன்ப்பா, எனக்கு சங்கடமாக தான் இருக்குது, இருப்பினும் வேறு வழி இல்லைல்ல, அதனால தான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. எனக்கு சமீப காலத்துமாவே ரம்யா மேலே சந்தேகம் இருந்துச்சு, இப்போ நீங்களாம் சொல்கிறத பார்த்தா அந்த சந்தேகம் அளவுக்கு அதிகமாகவே ஆயிடுச்சு. இல்லைப்பா அதுக்கான ஆதாரம்லேருந்து எல்லாம் இந்த டைரி தான்ப்பா, படித்து பார்த்தா உனக்கே தெரியணுன்னே நாலு பக்கத்தை வந்து திருப்புறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, என்ன சார் நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதானா, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு தம்பி, பிரச்சனை யார் செஞ்சாலும் சரி எதுவாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிடணும், இது அப்படியே விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தீபாவுக்கு எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என் பொண்ணு நிரந்தரமாக வந்து உள்ளே இருந்துட்டானா அவள் வாழ்க்கையை அவள் தொலைச்சிருவா, இதில் சுயநலமும் இருக்குப்பா, சரி சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து மாதம் வந்து அங்கே வந்து போகிறாங்க. கதவு வந்து சாத்திருக்கு போல இருக்குது, காலால் எட்டி உதைக்கிறாங்க. மாதம் வந்து திறக்குது. உடனே ரம்யாங்கிற மாதிரி கத்துறாங்க. என்னாச்சு கார்த்தி இங்கே வந்து கத்துறீங்க, நீ என்ன மாதிரியெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, நீ தீபாவை அமுச்சு வைக்கணும்னு சொல்லி பிளான் போட்டது திட்டம் போட்டது எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு கார்த்தி வந்து மாஸ் பண்ணோன்னா தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல நம்ம ரம்யாவுக்கு. எப்படி அவருக்கு கண்டுபிடிச்சாப்புல, இருந்தாலும் நம்ம சாதிப்போம், நீங்கள் எனக்கும் தீபாவுக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து கெடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கார்த்தி எங்களோடது புனிதமான ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதில் போய் நீங்கள் எப்படி கலங்கத்தை ஏற்படுத்துகிறீங்க, தீபா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், சி வாய மூடு, நீ எல்லாம் பேசுறது கூட தகுதி இல்லை, நான் தான் ஆதாரம் பூர்வமாக வந்து இங்கே வந்திருக்கேன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், இப்போ என்ன சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ எதுக்காக இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்க, உன்னோட முழு நோக்கம் என்ன, கடைசியில் உனக்கு எந்த விஷயத்துக்காக இது மாதிரி பண்ணுறேன்னு எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு. கார்த்தி, எனக்கு நம்பிக்கையே இல்லை. நான் அது மாதிரிலாம் யோசிச்சிருந்து திட்டம் போட்டிருந்தா தானே நான் வந்து நீங்கள் சொல்கிற விஷயத்தெல்லாம் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த டைரியோட என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆதாரம் போருமாமா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து கேட்டோன்னே வந்து அந்த இடத்துல கூட இருந்தே குழி பறிச்சிட்டிங்களப்பா, நான் என்னம்மா பண்ணுறது, நீ இப்படியே போயிட்டே இருந்தேன்னா தீபா வந்து என்னைக்காவது ஒரு நாள் பத்திரமா அமுச்சு வச்சிட்டேன்னா இருபது வருஷம் நீ உன் வாழ்க்கையை வந்து தொலைக்க வேண்டியதை சூழ்நிலையாயிடும். அப்படி இருக்கும்போது என் பொண்ணோட வாழ்க்கையை நான் தானே காப்பாற்றி ஆகணும், அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அவங்களுக்கு ரம்யாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆமாம் கார்த்தி, நான் தான் திட்டம் போட்டேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் எங்கள் கம்பெனியில் வேலை பார்த்தப்ப என்ன சொல்லிட்டு வந்தீங்க, நான் ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி அது மாதிரி தான் சொல்லிட்டு வந்தீங்க. கடைசியில் பார்த்தா நீங்கள் என்ன போல் ஒரு கோடீஸ்வரர் தான், நான் உங்கள் மேலே அன்பு பாசம் காதல்லாம் வச்சுட்டேன். சரிங்க, இது இயல்பு, என்னை பற்றி உங்களுக்கு தெரில. நீங்கள் ஒரு தொழிலாளியை காதலிச்சது வரவேற்கக்கூடிய விஷயந்தான். உங்கள் மனசை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் அப்பாவும் கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொன்னது அவரோட பெரிய மனசுத்தனம், எல்லாம் ஓகே. ஆனால் நான் எப்போ தீபாவோட ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்சிருச்சோ அன்னிலேருந்து உங்களுக்கு மனசில் இருக்கிற ஆசையை தூக்கி எறிஞ்சிருக்கணுமா இல்லையா? அது வரைக்கும் கரெக்டாக தானே போயிட்டு இருந்துச்சு, ஏன் நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்டோன்னே, சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. எனக்கு ஏதாவது ஒரு பொருள் மேலே ஆசை வந்துருச்சுன்னா அதை உடனே வந்து எடுத்துக்கணும் தான் நான் நினைப்பேன். இப்போ உங்கள் மேலே எனக்கு ஆசை வந்துருச்சு, அதனால கண்டிப்பாக நீங்கள் எனக்கு வேணும் கார்த்தி அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் சொல்ல உனக்கு வெக்கமாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது நான் ரெண்டு விஷயத்தை நம்புவேன் கார்த்தி. ஒன்று, ஒரு பொருள் வேணும்னா அது எனக்கு எடுத்துக்கிற வரைக்கும் நான் என்ன வேணாலும் செய்வேன், யாரை வேணாலும் அனுப்பிச்சி வைப்பேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பதிலுக்கு என்ன நானே அனுப்பிச்சி வச்சுருவேன். இப்போ நான் நீங்கள் வந்து கிடைக்க மாட்டீங்கன்னு தெள்ள தெளிவாக சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கடைசியில் வந்து இவர் வந்திருக்காரு சரவணன். அவர்கிட்டேருந்து இருக்கிற ஒரு பொருள் எடுத்து இது மாதிரி நெத்தியில் வந்து வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டதை பார்த்தோன்னா தூக்கி வாரி போட்டுருது. இது எல்லாம் ட்ரீம் சீன் மாதிரி காட்டுறாங்க. ரம்யாவோட அப்பா தான் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அச்சோச்சோ, இது எல்லாம் வந்து நம்ம நினச்சி கூட பார்க்க முடியலையே, இப்படியெல்லாம் என் பொண்ணு கண்டிப்பாக செய்யக்கூடியவ தான், அவளோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு நினச்சி வந்தா என் பொண்ணோட வாழ்க்கையே இருக்காது போல இருக்கே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. இப்போ என்னன்னு சொல்லி கார்த்தி வந்து சொல்லி சமாளிக்கிறது ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வராங்க. என்ன கார்த்தி திடீர்னு நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் தானே சார் வர சொன்னீங்க. அச்சச்சோ, உங்கள் நம்பருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்னா என்னோட வேற ஒரு கார்த்திகேயன் ஃப்ரெண்டுக்கு தான் வந்து பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து பேசி ஏதோ ஒரு தீர்மானத்துக்கு வரலான்னு தான் பார்த்தேன். சாரி கார்த்தி, உங்கள் நேரத்தை வந்து வீணடிச்சதுக்கு. சரி சார், ஆனால் இவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரி இல்லையே, தெள்ள தெளிவாக என் வாய்ஸை கேட்டதுக்கப்புறம் தானே நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும்னு சொல்லியிருந்தாப்புல.
இப்போ ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நல்ல வேலை கார்த்திகிட்ட ஏதோ சொல்லி சமாளிச்சாச்சுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ரம்யாவோட அப்பா வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. கோயிலுக்கு வந்து போகிறாங்க. நம்ம கார்த்தியும் தீபாவும் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து எனக்கு மல்லிகைப்பூ வந்து வச்சே ஆகணும், அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கடையிலேயே வந்து பின்னாடி வந்து தெரியாமல் நைஸாக வந்து மல்லிகைப்பூ வச்சுருந்ததை அப்படியே இறக்கி வச்சிடுறாங்க. ஏங்க மல்லிகைப்பூ வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லும்போது மல்லிகைப்பூ வந்து வாங்குறாங்க. நம்ம கார்த்தி தலையில் வச்சு விடுங்கன்னு சொன்னால் திரும்புகிறாங்க. வெயிட் அ மினிட், நீங்கள் காரில் வந்து உட்கார்றப்ப மல்லிகைப்பூ தானே உட்காந்துருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இருங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு சொல்கிறேன். இல்லைங்க நீங்கள் மல்லிகைப்பூவோட தானேங்க உட்காந்துருந்தீங்க, எனக்கு நல்லாவே தெரியுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே நான் தான் இல்லைன்னு சொல்கிறேன்ல தம்பி அப்படின்னு சொல்லி கடைக்கார அம்மா வந்து பேசுகிறாங்க. இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் மல்லிகைப்பூ எடுத்து வச்சிருக்கு, இது மாதிரி சேட்டை பண்ணிகிட்டு இருக்கு பார்த்துக்க அக்கா, சும்மானே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பேசும்போது ரொம்ப தேங்க்ஸுங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது வைக்க போகிறீங்களா இல்லையா, சரி வச்சுட்டா போச்சுங்கிற மாதிரி கியூட்டாக அழகாக வந்து வச்சு விட்றாங்க நம்ம கார்த்தியும் தீபாவும். அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.